டீம் இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் சற்று முன் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஒரு எதிர்பாராத ட்விஸ்ட்டை வந்துட்டு பிசிசிஐ பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். அது வந்துட்டு ஒரு நல்ல முடிவு, கரெக்டான நகர்வு என்றே சொல்லலாங்க. அலறி இருக்காங்க, ஆடி போயிருக்காங்க என்றே சொல்லலாம் இங்கிலாந்து. ஓகே, ஜான்வரி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியா இங்கிலாந்து ஐந்து டி டுவெண்ட்டி போட்டிகள் அண்டு அடுத்து மூணு ஓடிஐ ஒரு நாள் தொடர் வந்துட்டு நடைபெற உள்ளது. T twenty format captain and Suryakumar Yadav, O D I format captain Surya இவர் rohit sharma, அப்படி இல்லைன்னா hardik Pandya. இந்த இரண்டு பேர் தான் வந்துட்டு ஆப்ஷனில் இருந்தாங்க, அந்த கேப்டன் ஸ்லாட்டில் இருந்தாங்க. இப்போ வந்துட்டு அதிரடியாக வந்துட்டு rohit sharma சொல்லிட்டாரு, இல்லை இல்லை மானபங்கப்படுத்திட்டாங்க, பிஜிடி டெஸ்ட் சீரீஸ்லேயே வந்துட்டு கேவலப்பட்டு போனேன், அசிங்கப்பட்டு போனேன், மும்பையிலேயே கால் வைக்க முடியல, காலை உடச்சி போடுவேன்னு ஃபோன் கால்லாம் போட்டு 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 மிரட்டுறாங்க, இனிமேல் வந்துட்டு நான் கேப்டன் பண்ணல, hardik Pandya அந்த ப்ரோவே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. பட்டு பிசிசிஐக்கு வந்துட்டு அதில் உடன்படலை. ஹர்திக் பாண்டியாவுமே வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஓடிஐ ஃபார்மேட் வந்துட்டு லாங் ஃபார்மேட் ஓகேவா, அதனால் வந்துட்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்னா ஓகே, ஓடிஐ ஃபார்மேட்லாம் நான் கேப்டன் பண்ணல அப்படின்னு அவருமே வந்துட்டு குட் பண்ணியிருக்காரு. இந்த சூழலில் அதாவது ஹர்திக் பாண்டியாவுக்கு முன்னாடியே பும்ராவை கேப்டனாக போடுவோம், ஏன்னா முதல் டெஸ்ட் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் ஓவரில் வந்துட்டு கேம் ஓவர் ஆக்குனாருங்க, மிக பிரம்மாண்டமாக வின் பண்ணி கொடுத்துருந்தாரு. அந்த தலைவன் பொறுப்பாக அவரையே கன்னியூ பண்ணி கன்னியூ பண்ண சொல்லியிருந்தாருன்னு வைங்களேன் rohit sharma, டெஃபினட்டாக வந்துட்டு பிஜிடி சீரிஸ் ஈக்குவலாவது பண்ணிட்டு அந்த சீரீஸை டபிள்யூடிசி ஃபைனல் உள்ளே போயிருக்கலாம். எல்லாத்தையும் உழுது விட்டான்னு வைங்களேன் தன்னோட தலகணத்தினால rohit sharma. விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லை, விட்டு கொடுக்குறவன் என்றைக்குமே கெட்டு போனதாக வரலாறே கிடையாதுங்க. ஆனால் விட்டு கொடுக்காதவன் கேடு கெட்டு போயிடுவான். அதுதான் rohit sharma பண்ண ஒரு மோசமான செயல் என்றே சொல்லலாம். அதற்கு ரிசல்ட் அந்த மாதிரி தான் அமைஞ்சுது ஓகேவா. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு ரொம்ப டிப்ரெஷன் ஆனாருங்க, கடுமையான உழைப்பு போட்டார், மாடு மாதிரி அவரை வேலை வாங்கினாங்க. முப்பது இருபது ஓவர் ஒவ்வொரு டெஸ்ட்லையும் போட்டு ஷோல்டர் நங்கு கலண்டுருச்சு அண்டு சர்ஜரி பண்ணுற சூழலுக்கு வந்திருக்கு. இப்போ வந்த செய்தி என்ன, ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகிட்டாராமா பும்ரா, சர்ஜரி பண்ண தேவையில்லைன்னு தேவை இல்லையாமா. பட் இந்த சூழலில் பும்ரா கையில் கேப்டன்சியே கொடுத்துருக்காங்க. அதாவது ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி நடைபெற உள்ளது. இப்பயே அதாவது பும்ராவுக்கு ஒரு கேப்டன்சி பயிற்சி இருக்கணும், ஓடிஐ ஃபார்மேட் வந்துட்டு பும்ரா தான் கேப்டனாக இருக்க போகிறார் என்றும் நியமனம் பண்ண போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. பும்ரா இதை எதிரே பார்க்கல. அவருக்கு வந்துட்டு ராஜானா லக்குங்க, தலைவன் பொறுப்பு லக்கு. எப்படி முதலைக்கு தண்ணியில் பவரோ கேப்டனுக்கு வந்துட்டு தோனி பவர், பும்ரா பவர், அதில் அவங்களுக்கு வேற மாதிரி லக்கு இருக்குங்க. அதனால தான் சிட்னி டெஸ்ட்லேயே இந்தியா நூற்றி எண்பத்தஞ்சு கால் அவுட்டு, அடுத்து நூற்றி எண்பத்தொன்னுக்கு சுருட்டி போட்டார் பும்ரா. மூன்றாவது நாள் ஆள் இல்லை, அதனால வந்துட்டு அடிச்சு நொறுக்கிட்டாயின்னு வைங்களேன், பும்ரா இன்ஜுரின்னு வெளியே போயிட்டாருங்க. பட் இந்த சூழலில் நான் ரொம்ப ஹாப்பி என்னாச்சு, டெஃபினட்டாக வந்துட்டு இந்தியாவுக்கு ஏதாவது பண்ணுவேன் அண்டு என் மேலே நம்பிக்கை வச்சுருக்கீங்க, தலைவன் பொறுப்பை கொடுத்துருக்கீங்க, இளம் பிளேயர்களுக்கு அதிகம் வாய்ப்பு கொடுக்க போகிறேன், சீனியர் பிளேயர்கள் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கும் பிளேயர்கள் வெளியே இருக்க போகிறாங்க, அண்டு டெஃபினட்டாக என்னோட கோல் வந்துட்டு ஐசிசி சாம்பியன் வின் பண்ணுறதா. பட் என்னோட பக்கத்தில் ஒரு சரியான பயிற்சியாளர் இருக்கணும், அந்த பயிற்சியாளர் தோனி இருந்தால் கரெக்டாக இருக்கும் என்று பிசிசிஐயிடம் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காருங்க. பட் இந்த சூழலில் இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்கள். தோனியும் பும்ரா காம்போவும் ஓடிஐ ஃபார்மேட்டில் இணைந்து அந்த அந்த ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி இருக்கு இல்லையா, அந்த இலக்குக்காக ஒர்க் பண்ண போகிறாங்க என்றும் ஒரு வேற லெவல் அப்டேட் வந்திருக்கு. பும்ரா கேப்டனானால் ஓடிஐ ஃபார்மேட் டெஃபினட்டாக வந்துட்டு இந்திய டீமை வீழ்த்துவது மிகப்பெரிய கடினம் என. ஏன்னா பும்ரா சும்மாவே நம்பர் ஒன் பவுலராக இருக்கார், கேப்டன் ஆனால் ஃபயர் மோடில் பந்து வீசுகிறாரு, அதை சமாளிக்கிறது மிகப்பெரிய கடினம். அண்ட் எதிரணி பும்ரா கேப்டன்சியை எதிர்த்து ஒரு நாள் போட்டியில் இந்தியாவை பீட் பண்ணுவது மிகப்பெரிய கடினம் என ஜோஸ் பட்லரே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஓடிஐ ஃபார்மேட்டுக்கு இனிமேல் பும்ரா கேப்டன் பண்ண போகிறாரு. இது சரியான நகர்வா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.